but from tomorrow she will be acting again so we have no breaks the movies will go on and sarath kumar and myself support my wife 100% uh, she will always act her dreams her passions uh, her ambitions, and her acting are vera level so please support her like you'll have for all these years Vira level vera level so please support her and give her the love that you'll have for all these years. And I thank you so much for coming. Please, water and food after this. Thank you so much all. Thank you. It's too old, man. Water, please. Greetings, everyone. Sri Suresh Chandra's team has said, even if there is a need for many people to come to நேருமும் காலமும் அது இல்லைன்னு தான் சொல்லணும் நான் ஒரு புறம் தேர்தல் வந்தோம் அதன்படி ஒரு குறுகிய காலத்தில் எல்லாரையும் கூப்பிட்ணா எனக்கு வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் எல்லாருமே எனக்கு சொந்தங்கள் எல்லாருமே தான் நிறைய பேர் இருக்காங்க எல்லோரையும் கூப்பிடுற ஒரு சூழல் இல்லாதனால் முக்கியமாக வந்து எங்களை உருவாக்கிய எங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற உங்களை சகோதரி அதாவது நானும் உங்களில் ஒருத்தர் தான் பத்திரிகையாளர் இருந்து தான் நானும் களை கொடுத்து வந்திருக்கேன் கண்டிப்பாக உங்களை சந்திக்கணுன்றதை சுரேஷ் சந்திரன் சொல்லி ஒரு கடிதம் மூலமாக அனைவருக்கும் அழைப்பு மாதிரி திருமணம் முடிந்த பிறகு கண்டிப்பாக எல்லாம் சந்திக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது இன்னைக்கு வந்து சந்திக்க வாய்ப்பு கிடைச்சிருச்சு உங்களுடைய அன்பு ஆசை இன்னைக்கு வந்து பல கேள்விகள் இருக்கலாம் அது உடனே அந்த கேள்வி பதில் வச்சுக்கலாம் இன்னைக்கு வந்து திருமணத்தை அங்கே எங்களுடன் கொண்டாட முடியாத சூழல் இங்கு கொண்டாடுகிறோம்னு எடுத்துக்கணும் அதுதான் இன்னைக்கு முடியாத சூழல் அதுக்கப்புறம் எவ்வளோ தூரம் சந்திக்க போகிறேன் நானும் சந்தேகம் இருபத்தெட்டாம் தேதி பல பேர் வந்து நீங்கள் தனியாக ஒருத்தர் தான் கூப்பிட்டீங்க குடும்பத்தோடு கூப்பிட அதுக்காக ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேரோட இருந்து அப்போ அங்கேயே நிகராக இருப்பீங்க அப்போ எவ்வளோ கேள்வி கேட்டாலும் பதில் சொன்னான் தயார் ஒரு இருபத்தெட்டாம் தேதி டென்டேடி படி அது அது கன்ஃபார்ம் ஆனப்பறம் மறுபடியும் உங்களுக்கு தகவல் வரும் ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப சந்தோஷம் வரலட்சுமி வந்து தொடர்ந்து நடிப்பாங்கிற செய்தி அவங்க சொல்லிட்டாங்க ஏன்னா நீக்கா நீக்கு நான் நிக்கும் கூப்பிட ஆரம்பிச்சேன் நிக்கலாகி சஜ்தேவ் ஆனாலும் நிக் பீன் அ ஒண்டர்ஃபுல் பர்சன் நான் வந்து வரலட்சுமி வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண உடனே அ மோர் இம்பார்ட்டன்ட் அதாவது ஒரு பார்க்கும்போது சந்திக்கும் போது கைண்ட் ஆஃப் வைப்ரேஷன் வித் வித் மீ தமிழில் சொல்லணும்னா நான் நான் கண்டதும் ஐ லைக் டு பர்சன் மீட் பண்ணுவோம் சரி என்னுடைய சிஸ்டர்ஸ் டாக்டர் கலாபிருஷ் மஞ்சு இவங்களாம் நான் சந்திச்சேன் திருமணத்துக்கு முன்னாடி அவங்க சந்திச்சு லவ் போது

எல்லா மீடியாவில் எல்லாருமே என்னுடைய முப்பதாவது பிறந்தாலும் ரொம்ப சிறப்பா பார்த்து தெரிவிச்சிருக்கீங்க தேவிமணி தேவி மணி காமிச்சாதீங்கன்னு சொல்லும்போது கொஞ்சம் தேவிமணி எந்திரிச்சு கிடைச்சிருக்கீங்க அதான் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சிக்கு என் கூட தெரியும் நீங்க உருவாக்குனவங்க சாதாரண ஒரு நடிகனாக ஒரு தயாரிப்பாளர் வந்த என்ன ஒரு சுப்ரீம் ஸ்டார் என்ற லெவலுக்கு பேரை சுற்றிய தேவி மணிக்கு நன்றி ஒழுங்காக போயிட்டு இருந்தேன் சுப்ரீம் அவர் தான் ரொம்ப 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 நன்றி சந்தோஷம் ரொம்ப ஹாப்பி ஒரு சிறிய விருந்து உங்களுடன் அன்பு பாராட்டுவதற்காக எதுக்காக இல்லை என்று சொல்லி இன்றும் எங்களுக்கு ஆதரவாக இருப்பீர்கள் நான் உடன் நன்றி வணக்கம் Sampai jumpa <tuk> kadi <laughs>